வியூவர்ஸ், இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல் கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணுது. இப்போ தொடர்ந்து நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியம் பற்றியும் அதை சார்ந்த எக்ஸாம் பற்றி, ஆன்லைன் எக்ஸாம், ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, சிலபஸ், எல்லா விஷயமுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்மளோட சேனலில். இன்றைய செய்தியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜிடிஆர்பி ப்ளஸ் செகண்ட் கிரேடோட காலியிடங்களை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி சில்லற போஸ்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி மூவாயிரத்தி சில்லற போஸ்டிங் இருந்துச்சு யூஜிடிஆர்பி. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆறாயிரத்தி சில்லற போஸ்டிங்கை வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி சில்லற போஸ்டிங்காக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ப்ளஸ் அது ஒரு முந்நூற்றி சில்லற முந்நூற்றி அறுபது போஸ்டிங் பக்கம் முந்நூற்றி ஐம்பது போஸ்டிங் பக்கம் ஆட் ஆன் பண்ணாங்க. ஓகே, ஸோ இதான் வந்து இப்போ இருக்க நிலவரங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பியில் வந்து ஆயிரம் வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ல அது பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துட்டாங்க. அதே சேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேடோட டீச்சரோட நோட்டிஃபிகேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ப்ளஸ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து இதுக்கு வந்து ஒப்புதல் வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுத்திருக்காங்க. ஸோ இது வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இது வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் செகண்ட் கிரேட் டீச்சர் மட்டும் இல்லாம யூஜிடிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிசல்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டைம்ல கண்டிப்பா காலி பணியிடங்கள் வந்து அதிகப்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்மளோட கோரிக்கைகளையும் நம்மளோட போராட்டத்தையும் தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா பட் இந்த செகண்ட் கிரேட் டீச்சர் ஐயாயிரம் ஐயாயிரம் காலியிடங்களுக்கு ஒப்புதல் வந்து அரசு வழங்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம், இது வந்து பினான்சியல் ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு தகவலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமோட காலியிடங்கள் வந்து எப்படி வந்து அதிகப்படுத்துவாங்க, இந்த ஆயிரம் வேக்கன்ட் வந்து அதிகப்படுத்துவாங்களா இல்லை அதை காட்டிலும் அதுக்கு அதிகப்படுத்துவாங்களா அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படின்றது நம்மளுக்கு வேணும். ஸோ தொடர்ந்து உங்களோட போராட்டம் அப்படின்றது கோரிக்கைகள், அதே மாதிரி வந்து மெயில் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டோம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கான காலிப்பணிகள் எண்ணிக்கை வந்து கண்டிப்பா அதிகப்படுத்தப்படும். செகண்ட் அடம நோட்டிபிகேஷன் வந்து கண்டிப்பா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கண்டிப்பா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால உங்களோட கோரிக்கைகளை வந்து நீங்க தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு இருங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.